ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நாம் அனைவரும் பகவானுடைய குழந்தைகள். அவரது பாதையில் நடப்பவர்கள், மனிதரின் பாதையில் நடப்பவர்கள் அல்ல, குருமார்களின் பாதையில் நடப்பவர்களும் அல்ல. இந்த பரமாத்மா அனைவரிலும் பெரிய வழிகாட்டியோ, யார் பரம சத்குருவானவரோ அவரது பாதையில் நடக்கக்கூடியவர்கள் நாம். நான் உங்களுக்கு துணையாக இருக்கின்றேன் என்று அவரே கூறியிருக்கின்றார். சதா நினைவில் வைப்போம், சர்வசக்திவான் நமது துணைவராவார். அவர் நமக்கு உறுதுணை புரிகின்றார் என்று நினைவில் வைப்போமானால் நாம் கவலையற்றவராக ஆகிவிடுவோம், பயமற்றவராகவும் ஆகிவிடுவோம். மேலும் இது சத்தியமாகும். சர்வசக்திவான் நம்மோடு இருக்கின்றார். இதனை நினைவு செய்வதே யோகத்தின் ஒரு விதிமுறையாகும். இது நினைவில் இருந்தால் கூட அவரது மிகுந்த உதவிகள் நமக்கு கிடைக்கப் பெறுகின்றன. நாம் அனைவரும் அறிவோம், ஒருவர் எத்தனை தான் பலவீனமானவராக இருந்தாலும் அவரோடு ஒரு பலசாலி இருந்தால் இவருக்கே பலம் வந்தது போன்று அனுபவமாகும். அதே போன்று நாம் நினைவில் வைப்போம், சர்வசக்திவான் என்னோடு இருந்து உறுதுணை புரிகின்றார். நமக்கு உறுதுணை புரிவதற்கு அவர் வாக்குறுதி அளித்திருக்கின்றார். உண்மையில் அவர் நமக்கு உறுதுணை புரிகின்றார். அவரை எப்போது நம்முடன் வைத்துக்கொள்வோம். அவரோடு நினைவின் தொடர்பை இணைப்போமானால் அவரது உதவிகள் நமக்கு கிடைக்கப் பெறத் தொடங்கும். பாபா நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்ந்து கொண்டோமானால் நாம் பயமற்றவராக கவலையற்றவராக ஆகிவிடுவோம். ஒரு மனிதர் தனியாக இருக்கிறார் என்றால் அவருக்கு மிகவும் கவலையாக இருக்கும். ஆனால் ஒரு புத்திசாலியான மனிதர் அவரோடு இருக்கிறார் என்றால், கூடவே அவர் நன்றாக உதவி செய்யக்கூடியவராகவும் இருந்தால், எங்கு சென்றாலும் உடன் செல்பவர் இருந்தால், பெரிய பெரிய மனிதர்களோடு தொடர்புடையவர் உங்களோடு இருந்தால், அப்போது நீங்கள் எத்தனை தெம்பாக இருப்பீர்கள். நமக்கோ சுயம் சர்வசக்திவான் கிடைத்து விட்டார். அவரோடு ஆழமான உறவை ஏற்படுத்திக் கொள்வோம். அநேக பிராமணர்களுக்கு இருக்கும் குறை என்னவென்றால், அவர்கள் பாபாவோடு ஆழமான தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. புத்தியானது வேறு வேறு உறவுகளில் சிதறி கிடக்கிறது. அதன் காரணமாக அவருடனான உறவின் ஆன்மீக பெருமிதம் இருப்பதில்லை. அவருடைய உறவின் நினைவே சிலருக்கு இருப்பதில்லை. ஆயிரம் புஜங்களுடையவரை அவர்கள் தொடர்பு கொள்வதே இல்லை. இரு புஜங்கள் உடையவரிடமே சுற்றி கொண்டிருக்கிறார்கள்.
மனிதர்களை நோக்கியே தாகம் நிறைந்த பார்வையோடு உதவியை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நமக்கு பெருமிதம் இருக்க வேண்டும். சர்வசக்திவான் எனது துணைவராவார். அப்போது அவரது சக்திகள் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். மேலும் ஒரு விஷயத்தை நடைமுறையில் அனுபவம் செய்து பார்ப்போம். ஏதோ விஷயம் வருகிறது என்றால் எண்ணத்தை உருவாக்குங்கள். சர்வசக்திவான் என்னோடு இருக்கின்றார். இதனை செயல்படுத்தி பாருங்கள். என்ன நடக்கிறது என்று பாருங்கள். சர்வசக்திவான் பாபாவை அழைத்து கொள்வோம். வாருங்கள் பாபா, உங்களது உதவி எங்களுக்கு தேவைப்படுகிறது. கீழே வந்து விடுங்கள். பின்னர் பார்ப்போம் அவர் என்னவெல்லாம் செய்கிறார் என்று. உங்களுக்கு மிகுந்த கொடிய நோய் ஏற்பட்டுவிட்டது. அப்போது அவரை அழையுங்கள். ஓ சுப்ரீம் சர்ஜன், வாருங்கள், என் தலை மீது கரம் வையுங்கள், எனக்கு உதவி புரியுங்கள், எனது உடல் நலம் சீரடைவதற்கான ஏதாவது ஆலோசனை சொல்லுங்கள் என்று பாபாவிடம் கேட்போம். அப்போது நேரத்திற்கு உதவி கிடைக்கப் பெறுவதை நாம் அனுபவம் செய்வோம். பகவானே பரம மருத்துவராகி எனக்கு வந்து மருத்துவம் பார்க்கிறார் என்பதை நீங்கள் அனுபவம் செய்வீர்கள். இதை பற்றி பலருடைய அனுபவங்களும் இருக்கின்றன. ஒருவருக்கு ஒரு முறை சர்ஜரி நடந்தது. மருத்துவர்கள் பலவிதமான விஷயங்களை கூறினார்கள். இந்த சகோதரர் பாபாவை நினைவு செய்தார். பாபா, நீங்கள்தான் சர்ஜரி செய்கிறீர்கள், வெறும் கைகள்தான் அவர்களுடையவை என்று நம்பிக்கையோடு நினைவு செய்தார். இவ்வாறு அவர் நினைவு செய்த பின் அனைத்தும் அவருக்கு சகஜமாகிவிட்டது. எனவே மிகுந்த நம்பிக்கையோடு பாபாவை அழைக்க வேண்டும். அவர் நமக்கு எத்தனை உதவி புரிகின்றார். நாம் வாழ்க்கையின் பயணத்தில் கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். எந்த ஒரு மனிதருக்கு பயணத்தில் பகவானுடைய துணை கிடைத்திருக்கிறதா? உதாரணத்திற்கு உலகில் யாருக்கோ திருமணம் நடைபெறுகிறது. அவர்கள் இருவரும் ஒத்த சம்ஸ்காரமுடையவர்களாக இருப்பார்களானால் வாழ்க்கை பயணம் எத்தனை அழகாக இருக்கும். அவர்களது வாழ்க்கை அமைதி, அன்பு, மகிழ்ச்சி நிறைந்ததாக ஆகிவிடும். மாறாக சண்டை சச்சரவுகள் இருந்தால் எவ்வாறு இருக்கும்? நமக்கோ வாழ்க்கை பயணத்தில் சுயம் பகவானே நமது துணைவராக கிடைத்துவிட்டார். இதனை எண்ணி ஆனந்தமடைவோம். ஓம் சாந்தி.